நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். 31/12 இந்த வருடத்தின் இறுதி நாள். 2019 என்ன செய்தோம், ஏது செய்தோம், நல்லது கெட்டது, மனித இனத்துக்கு மட்டுமல்ல மற்ற உயிரினங்களுக்கு என்ன செய்தோம், நமது சூழலுக்கு என்ன செஞ்சோம், இது பற்றியெல்லாம் சிந்தித்து இதில் விடுபட்டது என்னென்ன அல்லது நல்லது எதை செய்யாம விட்டுட்டோம்னு ஒரு குறிப்பெடுத்து அவற்றை, அந்த நற்செயல்களை வரும் வருடம் செய்ய முயற்சிப்போம். செய்வன திருந்தச் செய்ன்னு ஒரு பொன்மொழி உண்டு. அதனால நல்லது செய்வோம், நல்லதை சொல்லி நல்லதை வளர்ப்போம்பாங்க. இவ்வருடம் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைத்திருக்கு. இதை கொண்டு விவசாய தொழில் நல்லபடியா நடைபெறும். நிறைய மரக்கன்றுகளை நட்டு மரமாக்குவோம். விவசாயம் பயிர் சாகுபடி நல்லா நடைபெறணும். அப்போதுதான் வியாபாரம் தொழிலெல்லாம் விருத்தியாகும். ஒரு கருத்து சொல்லுவாங்க, டெல்டா பகுதியில் குறுவை பருவ நெல் சாகுபடி நல்லா நடந்துச்சுன்னா அந்த வருடம் தீபாவளி நல்லா இருக்கும். அடுத்த பருவ நெல், அதாவது சம்பா தாளடி திறம்பட செய்யப்பட்டாதான் பொங்கல் செழிப்பா இருக்கும்னு. பன்னீர்செல்வம் சார் உங்களுக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் அங்கங்க செய்யப்படும் பயிர் சாகுபடியை பொறுத்து மக்கள் செழிப்பா இருப்பாங்க, இருக்க முடியும். வருகின்ற புது வருடமும் அதிக மழை பெறும் வருடமா இருக்கட்டும். வேளாண் தொழில் திறம்பட நடைபெறட்டும். அதற்கு நம்மாலான நற்காரியங்களை செய்வோம். நற்காரியங்கள்னு கடிதத்தில் எழுதும்போது பத்திரிகையில படித்த ஒரு தகவல் நினைவுக்கு வருது. ராஜஸ்தான் மாநிலம் கொஞ்சம் வறட்சியான மாநிலம்தான், பாலைவனம் அதிகமுள்ள மாநிலம். இந்த மாநிலத்துல சாம்பர்னு ஒரு ஏரி இருக்கு. இந்தியாவில் இருக்கும் முக்கிய உப்பு ஏரி இது. இதில் வாழ்ந்த சுமார் 18,500 பறவைகள் சமீபத்தில் இறந்து போயிருக்கு. தண்ணீரில் ஏற்பட்ட நச்சேற்றம் காரணமா பறவைகளின் நரம்பு தசைகள் பாதிக்கப்பட்டு இறப்பு நேர்ந்திருப்பதா கால்நடை மருத்துவர்கள் சொல்றாங்க. என்னது, தண்ணீர்ல நச்சேற்றமா? அதன் காரணமா ஆயிரக்கணக்கான பறவைகள் இறந்திருக்குதுன்னா மிகவும் வேதனையான ஒரு செய்தி. அழுகி போன தாவரங்கள், கெட்டுப்போன விலங்குகள் மீது ஒரு வகை பாக்டீரியாக்கள் உருவாகின்றன. அதிலிருந்து ஒரு வகை நச்சுக்கள் உற்பத்தியாகி பறவைகளின் நரம்பு தசைகளை பலவீனமாக்கி அவை இறந்து போக காரணமாகிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா பன்னீர்செல்வம் சார், இந்த பாக்டீரியாக்கள் ஆரம்பத்துல நச்சுத்தன்மை இல்லாம தான் இருந்திருக்கின்றன. காலப்போக்கில் சுற்றுப்புற காரணிகள், காற்று இல்லாமை போன்றவற்றால் இந்த பாக்டீரியாக்கள் நல்லா வளர்ந்து நச்சுத்தன்மை ஏற்படுத்தும் செல்களை உருவாக்குகின்றனன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. நச்சேற்றம் காரணமா பறவைகள் பெருமளவுல இறந்திருக்கின்றனன்னு ஒரு பக்கம் அறிவியலாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சட்டத்திற்கு புறம்பா உப்பு சுரங்கம் அமைப்பதால் பறவைகள் ஆயிரக்கணக்கில் அழிந்து போயிருக்கின்றனன்னு மற்றொரு வல்லுநர்கள் குழு தெரிவித்திருக்கு. எப்படி பார்த்தாலும் நமது இயற்கை செல்வங்களை நாம இழந்துட்டோம். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, 18,500 பறவைகளை நாம இழந்திருக்கோம். இவற்றை ஒரு சில நாட்கள்ல இழந்திருக்கோம். ஒரு சில நாட்கள் வேண்டாம், ஒரு சில மாதங்கள்ல இவ்வளவு பறவைகளை நம்மளால உருவாக்க முடியுமா? இயற்கைக்கு மாறா புறம்பா வரும் புது வருடத்திலேயாவது எந்த செயல்களையும் செய்ய மாட்டோம்னு இந்த மனித இனம் ஓர் உறுதி எடுத்துக்கிட்டோம். எடுக்குமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.